DANTV நேயர்களுக்கு வணக்கம். மனிதனின் மறுபக்கத்தினூடாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இந்த நிகழ்ச்சியில கடந்த வாரம் தொடர்ச்சி அப்படின்னு தான் சொல்லணும். பேரறிஞர் அண்ணா அவர்களுடைய வாழ்க்கையில் எத்தனை சுவாரஸ்யமான பகுதிகள், அவர் கடந்து வந்த பாதை, அந்த பாதையினூடாக தான் மக்களை எல்லாம் அழைத்து கொண்டு செல்ல வேண்டும், அவர்களுக்கு ஒரு நல்ல ஒரு எதிர்காலத்தை கொடுக்க வேண்டும், புதிய முயற்சிகள் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த ஊடகத்துறையை கையாண்ட விதம் ரொம்ப அழகா இருந்தது. அதாவது புதிய சிந்தனைகளை மக்களுக்கு கொடுப்பதற்காக மேடை, நாடகம், சினிமா, பத்திரிகை, நூல்கள் அப்படின்னு எல்லாவற்றையும் கைகள்ல எடுத்து அதற்கு ஒரு புதிய தோற்றத்தை கொடுத்து மக்களுக்கு புரியும் வகையில, பொதுவா அந்த அரசியல் மேடைகள்ல பாத்தீங்கன்னா அவர்கள் பேசும் விதம் சில நேரம் மக்களுக்கு புரியாது. ஏதோ அமர்ந்து கேட்பார்கள், ஆனா அவங்க என்ன பேசுறாங்க, என்ன சொல்ல வராங்க, இதற்கு முன்ன என்ன சொன்னாங்க, இதற்கு முன்னாடி அவங்க என்ன செய்தாங்க, இப்படி எல்லாம் பல கேள்விகள் கேட்கணும் அப்படின்னு நமக்கு தோணுனா கூட அது அவங்க பேசுற விதத்துல இருந்து கேட்கணும், யோசிக்கணும் அப்படின்னு தோணாது. ஆனால் அண்ணா அவர்கள் கையாண்ட விதம் எப்படின்னா, தான் பேசும் விடயம் எல்லா மக்களுக்கும் புரிய வேண்டும், தான் என்னென்ன நலத்திட்டங்களை செய்ய போகின்றோம், அந்த திட்டங்கள் எவ்வாறு சமுதாயத்திற்கு ஒரு முக்கியத்துவத்தை கொடுக்குது அப்படின்ற ரீதியில அது எப்படி போய் சேரணும் அப்படின்லாம் யோசிச்சுதான் பேசுவாங்க. அவங்க படிக்கிற காலகட்டமாக இருந்தாலும் சரி, அரசியலுக்குள் வந்த காலகட்டமாக இருந்தாலும் சரி, மேடை பேச்சுகள் அவங்க பேசிய காலகட்டமாக இருந்தாலும் சரி, வெறுமனே குறிப்புகளை எழுதி வைத்து அந்த குறிப்புகளை மாத்திரம் அவங்க அங்க பிரதிபலிக்கல. அதற்கு மேற்கொண்டு பல உதாரணங்களை பல அழகான கோணத்துல எல்லா விதத்திலையும் பேச ஆரம்பிக்கிறாங்க. அதுதான் மேடை பேச்சுல அவங்கள பேசும் பொழுது எல்லாரும் அமர்ந்து அந்த மேடை பேச்சை கேட்பாங்களாம். பெரியோர் முதல் சிறியவர் வரை, அரசியல் தலைவர்கள்ல முன்னோடிகளா இருந்தவங்க, அவருக்கு முன்னோடிகளா இருந்தவங்க, இவங்க எல்லாமே ரசிச்சு கேட்ட சந்தர்ப்பங்கள் இருக்கு. ஆனா அவர்கள் பச்சையப்பன் கல்லூரியில படிச்சுட்டு இருந்த அந்த காலகட்டத்துல ரொம்ப அழகா தெளிவா அறிவா படிக்கக்கூடியவங்க. ஆசிரியர்கள் சொல்லிக் கொடுப்பதை அப்படியே உள்வாங்கி அப்படியே வினாத்தாள்களை பதிவு செய்யறவங்க கிடையாது. தான் கேட்டறிந்த விடயங்கள், கற்றறிந்த விடயங்களை எல்லாமே அவங்க அதுல சேர்த்துக்குவாங்க. அதனால நிறைய ஒரு பயணம் இருந்தது. பொதுவா நூலகங்களுக்கெல்லாம் போவாங்க, போய் அங்கெல்லாம் ஒரு தேடுதல் இருந்தது. தன்னுடைய பாடத்திட்டத்திற்கு ஏற்றாற்போல் என்னென்ன புத்தகங்கள் நூலகங்கள்ல இருக்கு அதெல்லாம் அவங்க தேடி படிக்க ஆரம்பிச்சாங்க. அதனால அவங்க எழுதுற எந்த ஒரு கருத்தாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு கட்டுரையாக இருந்தாலும் சரி, அது விரிவாக இருக்கும். அப்போ ஆசிரியர்கள்லாம் என்ன கேட்பாங்கன்னா, எப்படி அதை எழுதுனீங்க, இது யாருக்கிட்ட இருந்து கேட்டு எழுதுனீங்க, எங்க இருந்து பார்த்து எழுதுனீங்க அப்படின்லாம் அவங்க கேட்கறது உண்டு. அதையெல்லாம் தேடி வைத்து தனக்கு தெரிந்ததை மற்றவர்களுக்கு புரியும் விதத்துல சொன்னதுதான் அண்ணாவினுடைய அழகாக பார்க்கப்படுகிறது. ரொம்ப அருமையா கல்லூரியில படிச்சுட்டு இருந்த அறிஞர் அண்ணா அவர்களை அவங்க சித்தி ராசமணி என்ன யோசிக்கிறாங்க அப்படின்னா, ரொம்ப அருமையா படிச்சுட்டு இருக்காங்க, இப்போ அவருக்கு பொறுப்பு அதிகமா இருக்கணும் அப்படின்றதுனால திருமணம் செய்து வச்சிருவோம் அப்படின்னு முடிவு பண்றாங்க. எப்பவுமே அண்ணா அவர்கள் பெரியவர்களுடைய பேச்சை கேட்டு நடக்கிறது உண்டு, அதற்கு மறுபேச்சு பேச மாட்டாங்க. அப்போ 1930ஆம் ஆண்டு தஞ்சாவூரை சேர்ந்த ராணி என்பவரை திருமணம் செய்து வைக்கிறாங்க வைதிக முறைப்படி. அப்ப கல்யாணம் அப்படின்னு சொன்னா சிறப்பா அன்னைக்கு நடந்து முடியுது.
ஆனால் கல்யாணம் முடிஞ்ச பிறகுதானே எவ்வளவு பொறுப்புகள், கடமைகள் எல்லாமே வரும். அப்போ அண்ணா அவர்கள் படிச்சுட்டு இருந்த காலகட்டம் அப்படின்றதுனால வீட்டையும் பார்த்துக்கணும், படிப்பையும் பார்க்கணும், செலவு அதிகமா இருக்கு. ஏற்கனவே வந்து தொழில் பார்த்த ரீதியில தான் இந்த பச்சையப்பன் கல்லூரியில வந்து படிப்பையும் தொடர்றாங்க. அறக்கட்டளை மூலமாக பல உதவிகள் அவங்களுக்கு கிடைக்குது. இருந்தாலுமே குடும்ப பாரம் அப்படின்றது ஒரு பெரிய விஷயம் இல்லையா? அப்போ சித்தி ராசாமணி அவங்க என்ன பண்றாங்கன்னா, குடும்பத்தையும் ரொம்ப அழகா கொண்டு போகணுன்றதுக்காக மனைவி ராணியும் சேர்ந்து அண்ணா அவர்களுக்கு எந்த வித கஷ்டமும் பிரச்சனையும் கொடுக்காம சிக்கனமா அழகா குடும்பத்தை கொண்டு போறாங்க. பொதுவா அண்ணா அவர்களும் அப்படிதான், ரொம்பவே சிக்கனமானவங்க. எந்த ஒரு ஆடம்பர செலவுமே அவங்க செய்தது கிடையாது. அதாவது படிக்கிற காலகட்டத்துல என்ன பண்ணுவாங்கன்னா, இரவு வேளைகள்ல வந்து படிக்கும் பொழுது அந்த மண்ணெண்ணெய் விளக்கை ஏற்றி வைத்து படிப்பாங்களாம். அப்ப வீட்டு விளக்கெல்லாம் அணைச்சிருவாங்களாம். தான் ஒருத்தர் தானே உட்காந்து படிக்க போறோம், அதனால இந்த மண்ணெண்ணெய் விளக்கே போதும் அப்படின்னு அமர்ந்து படிக்க ஆரம்பிச்சிருவாங்களாம். வீட்டு லைட் எல்லாம் ஆஃப் பண்ணிடுவாங்களாம். ஏன்னா அந்த அளவுக்கு அவரிடத்துல ஒரு சிக்கனம் இருந்தது. இப்படியெல்லாம் தான் முன்னேறிட்டே இருந்த அண்ணா அவர்கள் வந்து இன்டர்மீடியட்ல வந்து பாஸ் பண்ணிடுறாங்க. பாஸ் பண்ண பிறகு வந்து பிஏ படிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. பிஏ படிக்கலாம் அப்படின்னு சொல்லும் பொழுது அப்பொழுது வந்து கல்லூரி முதல்வராக இருந்த துரைசாமி பிள்ளை அவர்கள் என்ன பண்றாங்கன்னா, அவரை கூப்பிட்டு என்ன சொல்றாங்கன்னா, ஏன் நீங்க இவ்வளவு அறிவான ஒரு மாணவன், எதையுமே திறமையா செய்யக்கூடிய ஆற்றல் இருக்கு, நீங்க வந்து பிஏல வந்து ஹானர்ஸ் பண்ணா ரொம்ப அழகா இருக்குமே அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அண்ணா அவர்கள் என்ன யோசிக்கிறாங்கன்னா, பிஏ படிச்சா 2 வருடத்துல முடிச்சு தான் வேலைக்கு போகலாம், ஆனால் இதே படிக்க போனா 3 வருடங்கள் ஆகுமே, அப்ப நான் எப்போ வேலைக்கு போறது, எப்போ குடும்ப பாரத்தை வந்து பார்க்கணும். அதுக்கப்புறம் வந்து அவருடைய மனதுல வந்து இந்த அரசியல் பண்ணணும் அப்படின்லாம் கிடையாது. ஆனால் ஏதோ ஒரு சமுதாயத்திற்கு ஒரு நல்ல விடயத்தை கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் அவருடைய அந்த படிக்கிற காலகட்டத்திலையும் சரி, அதற்கு பிறகு அவர் வேலை பார்த்த இடத்துலையும் சரி, அவருடைய மனசுல வந்து அடிக்கடி ஓடிட்டு இருந்த ஒரு விஷயம். அப்ப இது எல்லாமே வீணா போயிடுமே அப்படின்னு யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் அதிபர் சொன்னாங்க இல்லையா, அதனால கண்டிப்பா படிக்கணும் அப்படின்றதுக்காக படிக்கிறாங்க. கிட்டத்தட்ட இதே காலகட்டத்தில் தான் பெரியாரின் சுயமரியாதை இயக்கம் அப்படின்னு ஒரு இயக்கம் சார்பில் இளைஞர்கள் மன்றம் அங்காங்கே தொடங்கி வைக்கிறாங்க. இந்த மன்றத்துல வந்து உறுப்பினராக தன்னை இணைத்துக் கொள்ளணும் அப்படின்னு அண்ணா விரும்புறாங்க. அப்போ இன்டர்மீடியட் வகுப்புல சேர்ந்து புதிதுல தான் அண்ணாவுடைய படிப்பு தான் உண்டு தான் வேலையுண்டு அப்படின்ற அண்ணா அவர்கள் வந்து இந்த சமுதாய ஆர்வத்தை உண்டாக்கியது யார் அப்படின்னா பச்சையப்பன் கல்லூரியினுடைய சூழல் அப்படின்னு சொல்லலாம். அங்கிருந்த ஆசிரியர்கள், முக்கியமாக வரதராஜன் என்பவர் என்ன பண்ணார்னா, பல்வேறு முற்போக்கு கொள்கைகள் அப்படின்ற ரீதியில வந்து நிறைய விடயங்களை கற்றுக் கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. இதன் மூலம் அண்ணா அவர்களுக்கு இந்த சமுதாய ரீதியான பார்வை அதிகரிக்கிறது. அண்ணாவுக்கு பல அறிஞர்களின் அறிமுகமும் கிடைக்குது. யாரெல்லாம் அவருக்கு அறிமுகமாறாங்க அப்படின்னா மு. வரதராசனார், மறைமலை அடிகள், அதே நேரத்துல பாத்தீங்கன்னா ஜீவானந்தர், ஈழத்தடிகள் அப்படின்னு பல்வேறுபட்ட கூட்டங்களுக்கு வந்து இவங்க அடிக்கடி போறாங்க. அப்ப நிறைய சிந்தனைகளை தூண்டும் பேச்சுகளை, மேடை பேச்சுகள் எல்லாம் கேட்கிறாங்க. கேட்டு அதை ரசிச்சு அது வெறுமனே கைத்தட்டி பாராட்டுவது மாத்திரமில்ல, அவர்கள் பேசும் விஷயங்களை எல்லாம் ரொம்ப தீவிரமா சிந்திக்க ஆரம்பிக்கிறாங்க. இதையெல்லாம் நண்பர்களுடன் சேர்ந்து விவாதிக்கிறாங்க. அவங்க கூட கூட இந்த சமுதாய அக்கறை எப்படி இருக்கணும் அப்படின்றதுல வந்து ரொம்ப ஆர்வமா பேசுறாங்க. இந்த பல காரணங்கள்னால அவருடைய இந்த சமுதாய விழிப்புணர்ச்சி என்பது தெளிவான ஒரு பாதையை நோக்கி நடைபோடுகின்றது. இதற்கப்புறம் பாத்தீங்கன்னா சுயமரியாதை இளைஞர் மன்றம் மற்றும் சில தொழிலாளர்கள் அமைப்புகளில் இணைந்து சமூக பணியாற்ற தொடங்குகிறார் அண்ணா அவர்கள். வெறுமனே படிப்பது பேசுவது நின்று விடாமல் இப்படிப்பட்ட பாதிக்கப்பட்டவர்களுக்கான களத்தில் இறங்கி போராடுவது அவர்களுக்கு அளவில்லாத திருப்தி கொடுத்த ஒரு காலகட்டமாகவும் அது பார்க்கப்படுகின்றது. இந்த காலகட்டத்தில் 1933ஆம் ஆண்டு அண்ணா அவர்கள் பட்டப்படிப்பை முடித்து வெளியில வராங்க. பச்சையப்பன் கல்லூரியிலிருந்து வெளியில வந்த பிறகு முழு நேரம் சமூக பணிக்கு போகணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனா குடும்ப நிலைமை அதற்கு ஒற்றுக்கொள்ளவில்லை. அதற்கு பிறகு என்ன பண்றாங்க அப்படின்னா, ஒரு அரசாங்க வேலையில சேர வேணும் அப்படின்னு அவங்க குடும்பம் விரும்பியதுனால ஒரு அரசாங்க வேலையில சேர்றாங்க. அதாவது சென்னை சைனா பஜார் பகுதியில வந்து இப்ப இருந்த ஒரு பாடசாலை கோவிந்த நாயக்கர் நடுத்தர பள்ளியில வந்து அண்ணா அவர்களுக்கு ஆங்கில ஆசிரியர் வேலை கிடைக்குது. அப்போ அங்க வந்து அவங்க வேலையில இணைந்து செயல்பட ஆரம்பிக்கிறாங்க. ஆசிரியராக தன்னை இணைத்து கொண்ட பிறகு கூட சமுதாயத்தின் மீது அதிகமான அக்கறை இருந்ததுனால அவங்களுக்கு பெருசா மனசு இருக்கல, அந்த வேலையில தொடர்ச்சியா இருக்கல. ஆனா அவங்களுக்கு நிறைய வாய்ப்புகள் வந்தது. ஏன்னா சிறந்த ஒரு மாணவன் படிக்கும் காலகட்டத்துல ஒரு நல்ல மனிதர் அப்படின்றதுனால நிறைய வேலை அவர்களுக்கு வந்து, ஆனா எல்லா வேலையிலையும் அவங்க மனசு வந்து கலந்து கொள்ளல. அதற்கு பிறகு பாடசாலையில இருந்து விலகுறாங்க. விலகி என்ன பண்றாங்க, தொழிற்சங்கங்கள் அதனுடைய நடவடிக்கைகளை வந்து தன்னை இணைத்துக் கொள்கிறாங்க. இங்க தொழிலாளர்களுடைய பிரச்சனைகளை பேசுவதற்காக நிறைய தொழிற்சங்கங்கள் இணைந்து ஒரு கூட்டணி அமைக்குது. அதுல வந்து இணைந்து அவர்களுடைய பிரச்சனைகள், அதனுடைய தீர்வுகள், அதுல இருக்கிற தலைவர்கள் அவங்களோடெல்லாம் இணைந்து பயணிக்க ஆரம்பிக்கிறாங்க. இது எல்லாமே அவருக்கு வந்து ஒரு சிறப்பான அரசியலுக்கான ஒரு பாதையாக மாற்றம் பெறுகிறது. ஜெயல்பூர்ல வந்து ஒரு பெரிய மகாநாடு நடக்குது. அதாவது இந்திய தொழிற்சங்க காங்கிரசினுடைய ஒரு பெரிய மகாநாடு நடக்குது. இதுல வந்து அண்ணா அவர்கள் பங்கு பெறுறாங்க. எப்படின்னா, சென்னை தொழிலாளர்களுடைய அமைப்பின் ஒரு பிரதிநிதியா தான் அதுல பங்கு பெறுறாங்க. அப்போ நிறைய பேருடைய அறிமுகம் கிடைக்குது. இங்கேயும் அவங்க நிறைய மேடை பேச்சுகள்ல பேசக்கூடிய வாய்ப்பும் கிடைக்குது. ஆனால் இந்த மகாநாட்டுல வந்து நிறைய மாநில தலைவர்கள், அதே நேரத்துல வந்து சென்னையிலிருந்தும் நிறைய தலைவர்கள் அங்க வராங்க. ஆனா நிறைய பேருக்கு வந்து அண்ணா அவர்கள் அங்கே பங்கு பெறுவது, அண்ணா அவர்கள் பேசுவது அப்படின்ற அளவுல வந்து அவங்க வந்து ஒரு கேள்விக்குறி. அவரிடத்திலே அதிகமாக நிறைய பேர் வந்து பேசவில்லை. ஆனால் அண்ணா அவர்கள் அதை பொருட்படுத்தவில்லை. காரணம், அண்ணா அவர்களுக்கு வந்து ரொம்ப அருமையா தமிழ் பேசுவாங்க, ஆங்கிலமும் அழகா பேசுவாங்க. அதனால மேடை பேச்சுகளை வந்து தனக்கென்று ஒரு தனி சிறப்பை வந்து பதிவு செய்யறாங்க. அப்ப வந்து அவங்க பேசின விடயம் என்னன்னா, இந்தியா தொழிற்சங்க காங்கிரசும் அகில இந்தியா தொழிற்சங்க காங்கிரசும் ஒன்றிணைந்து செயல்படணும் அப்படின்ற ரீதியில வந்து ரொம்ப அழகான ஒரு மேடை பேச்சு அங்க கொடுத்தாங்க. அதற்கு பிறகுதான் யார் இவங்க அப்படின்னு எல்லாரும் கேட்க ஆரம்பிக்கிறாங்க. அண்ணா அவர்களை வந்து உடனடியாக இந்திய காங்கிரஸ் தொழிற்சங்கத்தினுடைய பொதுக்குழு உறுப்பினராக அவரை வந்து தேர்வு செய்யறாங்க. எந்தவித கட்சியினுடைய பாகுபாடையும் அவங்க யோசிக்காம தொழிலாளர்களுடைய பிரச்சனையை தான் முதன்மையாக எடுத்து யோசிச்சு நிறைய செயல் திட்டங்களை கொண்டு வரணும், அதற்குரிய நடவடிக்கையில ஈடுபட்டுக்கிட்டு வராங்க. அப்ப வந்து காங்கிரஸ் தலைவராக இருந்த ராஜாஜி அவர்களுடைய ஒரு மேடை நிகழ்ச்சியில வந்து அண்ணா அவர்கள் பேசுவதாக இருந்தது. அப்ப ராஜாஜி அவர்களுக்கு அண்ணாவை பற்றி ஒன்றும் பெரிய அளவு தெரியாது. ஆனால் அங்கே இருக்கும் மற்ற உறுப்பினர்களுக்கு அண்ணா அவர்களை பற்றி தெரியும். அப்ப அங்க அவங்களும் என்ன சொல்றாங்கன்னா, ராஜாஜி அவர்கள்ட்ட போய் அண்ணா அவர்களை பேச வச்சிடாதீங்க மேடையில அப்படின்னு சொல்றாங்க. அப்ப ராஜாஜி அவர்கள் கேட்கறாங்க, ஏன் பேச வைக்க கூடாது, யார் அவங்க அந்த அண்ணா அப்படின்றத வந்து அவங்க கேட்கறாங்க. சரி, அவங்க பேசிட்டு தான் போகட்டுமே, என்ன பேசுறாங்க அப்படின்னு கேட்போம் அப்படின்னு முடிவு பண்றாங்க. அப்ப அண்ணா அவர்களுக்கான சந்தர்ப்பம் வழங்கப்படுகிறது. அந்த 10 நிமிடத்துல அவர் சொன்ன விடயம், அங்கே மேடையிலே பேசிய விடயம் பலரை யோசிக்க வைக்கிறது. ராஜாஜி அவர்களே ஆச்சரியமா பார்த்தாங்களாம், இவ்வளவு காலம் எங்க இருந்தாங்க, இப்படியெல்லாம் ஒருத்தர் பேசி நான் கேட்டதே கிடையாது அப்படின்னு ராஜாஜி அவர்கள் பேசும் பொழுது அந்த மேடையிலே அண்ணா அவர்களை பாராட்டி அவர் பேசிய விடயங்களை முன்வைத்து அவருடைய சிறப்பை பாராட்டிய விதத்தை கூட இன்றளவும் ஞாபகப்படுத்திக் கொள்ளலாம். அண்ணா அவர்கள் மேடை பேச்சுல வந்து மக்களுக்கு புரியும் விதத்துல வந்து நிறைய விடயங்களை கொண்டு போய் சேர்த்து கொண்டிருந்த ஒரு காலகட்டத்துல வந்து நீதி கட்சியில தான் ரொம்ப அழகா இணைந்து நிறைய பேரோட பயணிக்க ஆரம்பிக்கிறாங்க. 1935ஆம் ஆண்டு அப்படின்னா ஜவஹர்லால் நேரு அவர்களுடைய ஒரு பிரச்சார கூட்டத்துல அண்ணா அவர்கள் பங்கு பெறுறாங்க. பங்கு பெற்று என்ன பண்றாங்கன்னா நிறைய கேள்விகளை கேட்கிறாங்க. நேரு அவர்கள்ட்ட நிறைய கேள்விகளை கேட்கிறாங்க. அப்போ அங்க கூடியிருந்த நிறைய பேருக்கு அது ஒரு எரிச்சலா இருந்தது, இவர் என்ன நிறைய கேள்விகளை கேட்கிறாரு. ஆனா நீதி கட்சிகளை சேர்ந்த உறுப்பினர்கள் எல்லாருமே அண்ணா அவர்களுடைய கேள்வியை தட்டி கொடுக்குறாங்க, இன்னும் சிறப்பா இருக்கு, நிறைய விடயங்களை நீங்க கேட்கறீங்க அப்படின்னு சொல்றாங்க. நேரு அவர்களே அதற்கு பிறகு கூட இவர் கேட்ட கேள்விகள் சிந்திப்பதற்கும் செயல்படுத்துவதற்கும் அதை நடைமுறைப்படுத்துவதற்கும் சிறப்பாக இருக்கு அப்படின்னு சொல்லி அண்ணா அவர்களை நேரு அவர்களை பாராட்டிய சந்தர்ப்பங்களும் இருக்கத்தான் செய்கிறது. இப்படியெல்லாம் பயணித்த அண்ணா அவர்கள் நேரடியாக அரசியலிலும் நேரடியாகவும் தேர்தலை சந்திக்கலாம் அப்படின்னு ஒரு முடிவு பண்றாங்க. அப்போ மக்களோடு இணைந்து பயணிக்கணும், மக்களோடு இணைந்து பயணித்தால்தான் மக்களுடைய பிரச்சனைகளை தீர்க்க முடியும் அப்படின்றதுனால இந்த சமுதாய தொண்டு, இது பணின்னு கூட சொல்லலாம், ஆனால் தொண்டு அப்படின்னு கூட சொல்லலாம், இதை இணைத்து கொண்டு மக்களையும் இணைத்து கொண்டு பயணிக்கணும் அப்படின்ற ஒரு முடிவுக்கு வராங்க. 1936ஆம் ஆண்டு நடைபெற்ற சென்னை நகர சபை தேர்தலில் வந்து பெத்துநாயக்கன் பேட்டை தொகுதியில உறுப்பினராக போட்டியிட்ட அண்ணா அவரை எதிர்த்து நின்ற காங்கிரஸ் வேட்பாளர் பாலசுப்ரமணிய முதலியார் எதிர்த்து நின்றாங்க. அந்த நேரம் அதுவரை மற்றவர்களுக்கு தேர்தல் பிரச்சாரம் செய்து இயக்கத்தின் கொள்கையை கூட்டங்களில் பங்கேற்று இயங்கிக் கொண்டிருந்த அண்ணா முதல் முறையாக தனக்கான ஓட்டு கேட்டு பேச ஆரம்பிக்கிறாங்க.
அவருக்கு எதிராக காங்கிரஸ் தரப்பிலும் தீவிர பிரச்சாரம் முடக்கிவிடப்பட்டு போட்டி பலமா அமைஞ்சிருக்கு. அந்த காலகட்டத்துல நிறைய மேடை பேச்சுகளை ரொம்ப அழகா பேச ஆரம்பிக்கிறாங்க. அண்ணா பேசிய கருத்துக்களை எடுத்து சில நேரங்களில் திருப்பு செய்து கருத்துக்களை மாற்றி அமைத்து மற்ற மேடைகளில் வேற நபர்கள் பேசிய குறிப்புகளும் இருக்கத்தான் செய்கிறது. இருந்தாலும் அண்ணாவினுடைய நேரடி பேச்சுக்களும் மக்களை ஈர்த்த விதமும் மிகவும் அழகாக இருந்தது அந்த காலகட்டத்துல. கிட்டத்தட்ட இந்த சமயத்துல பாத்தீங்கன்னா நீதி கட்சியின் தலைமையில வந்து சில முக்கிய மாற்றங்கள் நிகழ்ந்தது அப்படின்னு சொல்லலாம். அதாவது சுயமரியாதை இயக்க தலைவரான தந்தை பெரியார் அவர்கள் கொள்கையில் நீதி கட்சியுடன் ஒன்றிணைந்து பணிபுரியக்கூடிய ஒரு காலகட்டமும் அமைந்திருந்தது. ஆனால் பெரியார் அவர்கள் இந்த நீதி கட்சியுடன் சேர்ந்து பணிபுரிய ஆரம்பிச்சாலும் அந்த கட்சியுடைய தலைவர்களுடைய அவ்வளவு ஒத்துப்போக முடியவில்லை என்பதும் சொல்லப்பட்டிருக்கு. ஏன்னா அவருடைய கொள்கை என்பது கொஞ்சம் வித்தியாசமா இருந்தது, இவர்களுடைய கொள்கை என்பது வித்தியாசமா இருந்தது. இருந்தாலும் ஓரளவு சமாளித்து கொள்கைகளின் அடிப்படையிலே செயல்பட ஆரம்பிக்கிறாங்க. அண்ணா அவர்கள் மேடை பேச்சுல ரொம்ப அழகா பேசுற அந்த விதம் மாத்திரமல்ல, பெரியார் அவர்கள் பேசுவதையும் ரொம்ப ரசிச்சு கேட்ட ஒரு காலகட்டம் இருக்கத்தான் செய்யுது. அதற்கு பிறகு வந்து நீதி கட்சி வந்து நிறைய இடங்கள்ல வந்து மக்களுடைய ஒரு எதிர்ப்பை சம்பாதித்து கொஞ்சம் பின்னடைவை சந்திக்கக்கூடிய ஒரு காலகட்டம். அப்போ நீதி கட்சியினுடைய அந்த பின்னடைவை பார்த்து அண்ணா யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. பெரியார் அவர்களால் தான் இந்த கட்சியினுடைய கொள்கைகளை அப்படியே எடுத்து செல்ல முடியும் அப்படின்னு மனசுல நினைக்க ஆரம்பிக்கிறாங்க. அந்த நேரத்துல வந்து அண்ணா அவர்களுக்கு வந்து நிறைய கல்வி நிறுவனங்கள், சமூக தொண்டு நிறுவனங்கள்ல வந்து அண்ணா அவர்களை பேசுவதற்கு அழைப்பதுண்டு. அப்ப அண்ணா அவர்கள் அங்க போவாங்களே, ஏன்னா நிறைய இளைஞர்களை சந்திக்கலாம் இல்லையா? அப்ப அந்த இளைஞர்களை சந்தித்து அந்த இளைஞர்கள் மூலம் என்னென்ன மாற்றங்கள் நடத்தப்படும். ஏன்னா சில நேரங்கள்ல வந்து இளைஞர்கள் வந்து வித்தியாசமா யோசிப்பாங்க, கொஞ்சம் வளர்ந்த அனுபவசாலிகள் வித்தியாசமா யோசிப்பாங்க. அப்ப இருவருடைய இந்த யோசனைகளும் சிந்தனைகளும் சமுதாயத்தில் எந்த ஒரு மாற்றத்தை கொடுக்கும் அப்படின்ற ரீதியில கூட அண்ணா அவர்கள் ஒரு ஆய்வை நடத்தினாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். அண்ணா அவர்களுக்கு மாணவர்களை பெரிதாக கட்சிக்குள்ள வந்து கொண்டு வரணும், அரசியல்ல வந்து அவங்களை கொண்டு வரணும் அப்படின்னு அண்ணா யோசிக்கல. அவங்க வந்து சிறப்பா படிக்கணும்னு யோசிச்சாங்க. ஆனால் இந்த இளைய சமுதாயத்தினுடன் இணைந்து பயணிக்கும் போது தான் தெரியும் என்னென்ன தேவைகள் இருக்கு அப்படின்றத வந்து அறிஞ்சுக்கலாம் அப்படின்றதுனால இளைஞர்களுடன் இணைந்து பயணிக்கணும் ஆரம்பிக்கிறாங்க. ஆனா அவர்களிடத்திலே பேசும் பொழுது நீதி கட்சியில இணைந்து கொள்ளணும் அப்படின்னு நிறைய பேருக்கு அவர்களுக்கு எண்ணம் இருக்கவில்லை. காரணம், அவர்களுக்கு அந்த கொள்கைகள் அங்கே இருக்கும் பல தலைவர்கள் இருந்த காலகட்டத்துல அவர்களுடைய கொள்கைகள்ல வந்து அவங்களுடைய ஈடுபாடு இருக்குல்ல அன்றைய இளைஞர் சமுதாயத்திற்கு. அப்ப அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, இந்த கட்சியினூடாக நாங்கள் பயணிக்க விரும்பவில்லை. ஏன்னா அண்ணா அவர்களை மிகவும் பிடிச்சிருக்கு, அவங்க பேசுறது ரொம்ப பிடிச்சிருக்கு, அவங்க யோசிக்கிற விதம் பிடிச்சிருக்கு. ஆனால் அந்த நீதி கட்சியில இணைந்து நாங்க செயல்படுவோம் அப்படின்னு நீங்க எதிர்பார்க்காதீங்க அப்படின்னு அப்போ இருந்த மாணவர்கள் கூறியதாகவும் ஒரு குறிப்பு சொல்லப்படுகிறது. மாணவர்கள் சொல்லிய கருத்தை யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க அண்ணா அவர்கள். இந்த நீதி கட்சியில வந்து சில கொள்கைகள் அங்கே இருக்கும் சில மனிதர்களால் சில நேரங்களில் கட்சியினுடைய கொள்கைகளுக்கு சில பிரச்சனைகள் ஏற்படுது. அப்ப இந்த பிரச்சனைகளை எப்படி நிவர்த்தி செய்யலாம், இந்த கட்சியை இன்னும் நல்ல வளர்ச்சி பாதைக்கு எப்படி கொண்டு போவது, இதை பெரியார் அவர்கள் கையாண்டால் இன்னும் சிறப்பா இருக்கும் அப்படின்னு யோசிக்கிறாங்க. இதனால திருப்பூர்ல வந்து இளைஞர் மகாநாடு ஒண்ணு நடக்குது. இதுல வந்து பெரியார் அவர்களும் பங்கு பெறுறாங்க. அப்போ நேரடியாக அண்ணா அவர்களும் பெரியார் அவர்களும் இணைந்து நேரடியாக ஒருவரை ஒருவர் சந்தித்து பேசும் பொழுது எத்தனையோ பல மாற்றங்களை இளைஞர்களுடைய எதிர்காலம் அருமையா சந்திக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு அமையப்பெறுகிறது. ஏற்கனவே பெரியாரை தன்னுடைய மானசீக குருவா ஏற்றுக்கொண்ட அண்ணா பெரியாருடனான இந்த சந்திப்புக்கு பிறகு எந்த எண்ணமும் நம்பிக்கையும் மேலும் உறுதியாகப்பட்டது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஏன்னா அன்று முதல் அவர் என் தலைவர், நான் அவருக்கு சுவிகார புத்திரனாகி விட்டேன் என்று அண்ணா சில தருணங்களை விவரிச்சிருக்காங்க. அப்ப திருப்பூருக்கு பிறகு துறையூர்ல நடைபெற்ற இன்னொரு மகாநாட்டிலும் அண்ணாவினுடைய பேச்சை விரும்பி கேட்டு ரசிச்சாங்க பெரியார். அதன் பிறகு அநேகமாக தாம் பங்கு பெற்ற எல்லா கூட்டங்களிலும் வந்து அண்ணாவை தான் பேச வச்சு மகிழ்ந்தார் பெரியார் என்பது சொல்லப்பட்டிருக்கு. பெரியார் அவருடைய புரட்சிகரமான கருத்துக்களையும் செயல்பாடுகளையும் கேட்டறிந்த பலர் பெரியாரை தங்களுடைய ஊர்களுக்கு வருமாறு அழைத்த ஒரு சந்தர்ப்பங்களும் அவரை கௌரவித்த சந்தர்ப்பங்களும் காணப்படுகின்றது. இந்த பயணங்களில் எல்லாவற்றிலும் அண்ணாவையும் தவறாமல் உடனே அழைத்துச் செல்வாராம் பெரியார். இப்படி பெரியாருடன் காசி, டெராடூன், ஹரித்துவார் உள்பட்ட பல இந்திய நகரங்களுக்கு சென்றிருந்தார் அண்ணா. இந்த பயணங்களின் போது பலவிதமான மக்கள், தொண்டர்கள், தலைவர்கள் சந்திப்பு அப்படின்ற ரொம்ப அருமையான ஒரு வாய்ப்புகள் அவருக்கு கிடைச்சிருந்தது அப்படின்றது கூட நாங்க இந்த இடத்துல பதிவு செய்யலாம். பெரியார் அவர்களுடன் சேர்ந்து பயணிக்கும் காலகட்டத்தில் நிறைய மொழிபெயர்ப்புகளை அண்ணா அவர்கள் செய்த காலகட்டமும் இருக்கு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா விடுதலை மற்றும் குடியரசு இதழ்கள்ல வந்து துணை ஆசிரியராக அண்ணா அவர்கள் இணைந்து பயணித்த ஒரு காலகட்டமும் அமைந்திருந்தது அப்படின்னு கூட சொல்லலாம். பெரியார் அவர்களுடைய இந்த பத்திரிகையில் இணைந்து கொண்ட அண்ணா அவர்கள் பத்திரிகையினூடாக புதிய ஒரு வித்தியாசமான ஒரு யுக்தியை கையாண்டு அழகான ஒரு தோற்றத்தை கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. இது ஒரு மாற்றத்தை சந்திக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைகிறது. அப்போ நிறைய கருத்துக்களை எழுதுவாங்களாம். அதாவது நிறைய இடங்களுக்கு பயணம் செய்யும் பொழுது, ரயில் நிலையங்களூடாக பயணம் செய்யும் பொழுது அந்த ரயில் நிலையத்தில் உள்ள அந்த விளக்கினுடைய வெளிச்சத்துல கூட பத்திரிகைக்கு தேவையான விடயங்களை எழுதுவாங்களாம். ஏன்னா அண்ணா அவர்கள் சாதாரணமா பாக்குறதுக்கு தான் இருப்பாங்க. எப்படியுமே வந்து பாத்தீங்கன்னா சாதாரணமாக வெள்ளை நிற ஆடை அணிஞ்சிருப்பாங்க. பெரிய அளவு தலையெல்லாம் அவங்க வந்து அருமையா சிகை அலங்காரம் தான் செய்திருக்க மாட்டாங்க. ஏதோ அப்படின்ற அளவுக்கு தான் அவங்க இருப்பாங்க. எப்பொழுதுமே பாத்தீங்கன்னா வெறுங்காலில் தான் அதிகமா அவங்க இருப்பாங்க. வாயில வந்து வெற்றிலை போட்டிருப்பாங்க. ஆனா எல்லாரோடையும் அருமையா பழகக்கூடிய ஒரு நல்ல மனிதராகத்தான் இருந்தாங்க. அதற்கு பிறகு பெரியார் அவர்களோடு இணைந்து அவர் பயணிக்கும் பொழுது நிறைய விடயங்களை பத்திரிகையில எழுதும் பொழுது இருவருக்கும் இடையிலே சில நேரங்கள்ல முரண்பாடு கூட வந்தது உண்டு. ஏன்னா அண்ணா அவர்கள் சிலரை பற்றி எழுதுவாங்களாம். அப்ப பெரியார் அவர்கள் சொல்லுவாங்களா, இவரை பற்றி எழுதும் பொழுது இந்தந்த விடயங்களை சேர்க்க வேண்டும், இந்தந்த விடயங்களை அதிலிருந்து எடுக்க வேண்டும் அப்படின்ற ரீதியில இருவரும் பேசிக்கொண்டு சில சில நேரங்களில் முரண்பட்டாலும் இருவரும் சேர்ந்து ரொம்ப அழகா பயணிக்கத்தான் ஆரம்பிச்சிருக்காங்க. ஏன்னா அவர்களுடைய இருவருடைய கருத்தும் என்ன அப்படின்னா, சமூக ரீதியான மாற்றங்களும் சமுதாயத்தில் ஒரு விழிப்புணர்ச்சியும் மக்கள் எதிர்நோக்கிற பிரச்சனைகளை அருமையா கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்ற ரீதியில தான் அவர்களுடைய இந்த பயணம் இருந்தது. இதுல கூட நிறைய மாற்றங்களை அடுத்தடுத்த கட்டங்களில் நிறைய விடயங்களில் மக்கள் சந்திக்கத்தான் செய்தார்கள். 1937ஆம் ஆண்டு ராஜாஜி தலைமையிலான காங்கிரஸ் அரசு தமிழகத்தில் ஆட்சி பொறுப்பை ஏற்றது. அப்போ ராஜாஜி உள்ளிட்ட 11 பேர் அமைச்சர்களாக பொறுப்பேற்றுக் கொண்ட ஒரு காலகட்டத்துல ஆட்சிக்கு வந்த வேகத்திலே ஒரு பெரிய விடயத்தை அவங்க வந்து சொன்னாங்க. என்னன்னா, ஹிந்தியை கட்டாய பாடமாக மாற்றினாங்க. இந்தி கட்டாய பாடமாக மாற்றிய அந்த காலகட்டத்தில் உடனடியாக தமிழகம் முழுவதும் எதிர்ப்பு போராட்டங்கள் தொடங்கின. ஏன்னா விரும்பி எடுக்கும் பாடமாக இருந்தா பரவாயில்ல, அது கட்டாய பாடமாக்க எப்படி முடியும் அப்படின்னு எல்லாருமே சேர்ந்து இந்தியை கட்டாயப்படுத்த முடியாது அப்படின்ற ரீதியில நிறைய போராட்டங்கள் ஏற்படுத்தப்பட்டது. அப்ப அறிஞர்கள் இந்த போராட்டத்துல இறங்குறாங்க. இந்த அறிஞர்கள் போராட்டத்துல குதிக்கிறாங்க. யார் யார் அப்படின்னா, ஈழத்தடிகள், பசுமலை நாவலர் சோமசுந்தர பாரதியார், மறைமலை அடிகளார், பெரியார், விஸ்வநாதம், பூவலூர் பொன்னம்பலனார் அப்படின்றவங்க எல்லாம் வந்து இதுல இணைந்து கொள்றாங்க. அப்போ என்ன அப்படின்னா, அவங்க எல்லாரும் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இதை வந்து நீங்க வந்து முழுமையா வந்து மக்கள் மத்தியில கொண்டு வந்து சேர்க்க முடியாதுன்ற ரீதியில பெரிய அளவு போராட்டங்கள் அந்த காலகட்டத்தில் இடம்பெறுது. தமிழகம் எங்கும் இந்திக்கு எதிராக 1937ஆம் ஆண்டு ஒரு பெரிய போராட்டம் நடந்து கொண்டிருக்கும் பொழுது ராஜாஜி அவர்கள் சரி, இந்தி வந்து கட்டாய பாடமாகவும் இல்லை, கட்டாய மொழியாகவும் இல்லை, சில பாடசாலைகளில் அதை எடுத்துக்கொள்ளலாம், விரும்பினால் படிக்கலாம் அப்படின்ற ஒரு முறையை கொண்டு வராங்க. கொண்டு வந்த பிறகு கூட அண்ணா அவர்கள் என்ன பண்றாங்க அப்படின்னா, தன்னுடைய அரசியல் பிரச்சாரத்தை நிறுத்தவில்லை. தமிழ் மொழியினுடைய ஆழத்தையும் அதனுடைய அழகையும் அந்த மொழி பற்றையும் மக்களிடத்தை கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்றதுனால எல்லா இடங்களுக்கும் பயணம் செய்து தன்னுடைய பிரச்சாரத்தை மேற்கொள்றாங்க. அதனால அண்ணா அவர்களுடைய புகழ் நாடெங்கும் பரவ ஆரம்பிக்குது. இதனுடைய தொடர்ச்சி கண்டிப்பாக பயணம் செய்வோம் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில் பேரறிஞர் அண்ணா அவர்களுடைய வாழ்க்கை வரலாறின் மூன்றாம் பகுதியில் சந்திக்கும் வரை விடைபெற்றுக் கொள்ளும் நான் கவிதா ராம்குமார். நன்றி, வணக்கம்.